ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சேமிப்பு. நாம் நம்மளுடைய குழந்தைகளுடைய எதிர்கால தேவைக்காகவும் நம்மளுடைய எதிர்கால தேவைக்காகவும் சிறு சேமிப்பு அப்படின்னு ஒன்று சேமிக்க வேண்டும். நம்மளுடைய வருமானம் குறைவானதாக இருந்தாலும் சரி, அந்த வருமானத்தில் ஒரு சிறு தொகையை சேமித்து வைத்து கொள்ளும்போது பெரிய கடன் பிரச்சனையிலிருந்து என்ன செஞ்சிடலாம், விடுபட்டுறலாம். நம்மளுடைய பொருளாதாரத்தையும் வாழ்க்கை தரத்தையும் மேம்படுத்துவதற்கும் உயர்த்துவதற்கும் சேமிப்பு வந்து பெரிய நமக்கு பலமாக என்ன செய்யும், அமையும். நம்மளுடைய கடன் இல்லாமல், யாருக்கிட்டையுமே கடன் வாங்காமல், நாம் நம்ம சொந்த பைசாவை பயன்படுத்தி அதை வந்து நல்ல முறையில் செலவழிக்கும் போது, அவசியமான ஒரு செலவுகளை செலவழிக்கும் போது அது நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். கடன் பிரச்சனையிலேருந்து முழுவதுமாக நமக்கு என்ன செய்யும், விடுதலையை கொடுக்கும். நம்ம வந்து சேமிக்கிறது சிறு துளி பெருவெள்ளம். குறைந்த வருமானம் கூட அதை ஒரு தொகையை நம்ம சேமிக்கும் போது சிறு துளி பெருவெள்ளமாக மாறும். நாம் சேமிக்கணும், நம்மளை கூட குழந்தைகளுக்கும் சேமிக்க கற்றுக் கொடுக்கணும். தேவையற்ற செலவுகளை தவிர்க்க வேண்டும். Thank you.